வேதம் ரொம்ப ஒரு புதைப்பொருள் போல இருக்குது. ஊழியக்காரங்களை எங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா 100க்கு 90 பேருக்கு மேலே இப்போ வெறும் ஆசீர்வாதத்தை பற்றி நாங்கள் பேசக்கூடிய இடத்துல வந்துட்டோம். அதாவது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், தேவைகளை சந்திப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்திருக்கிறோம். ஜனங்கள் அதை நம்புகிறாங்க, அதில் அதை விரும்புகிறாங்க, அதை பெற்றுக்கொள்கிறாங்க. அதில் ஒன்றும் தடை இல்லை. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்வார். மருந்து இல்லாமல் மட்டும் வியாதி என்ன செய்ய மாட்டாங்க, சுகமாட்டாங்க, வாக்க மாட்டாங்க. இந்த ஊழியக்காரங்களை எத்தனை பேருக்கு ஆண்டவர் மருந்து இல்லாமல் சுகமாக்குவார் நீ நம்பிக்கை இருக்குது? விசுவாசிகள் எத்தனை பேருக்கு மருந்து இல்லாமல் ஏசப்பா சுகமாக்குவார் நீ நம்பிக்கை இருக்குது? இப்போ கை வைத்த சொல்லுவோமா ஒவ்வொருத்தரையா? கொஞ்ச நேரம் ஆராதிக்க போகிறோம்ல. பாருங்கள், சவுல்னு ஒரு ராஜா இருந்தான். ரொம்ப எனக்கு இந்த வாரத்தில் ஆண்டவர் இடைப்பட்ட விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும், சரியா? கொஞ்ச நேரம் காத்திருக்குது. சவுல்னு ஒரு ராஜா, அவன் போக்கில் அவன் அவங்க அப்பா கீஸ், அவங்க அப்பா கொஞ்சம் வசதி உள்ளவன், கொஞ்சம் கழுதைகள்லாம் இருந்துச்சு. ஒரு கழுதை காணாமல் போச்சுன்னு தேடி போனான். நல்லா கவனிச்சுக்கொள்ளும். அப்படி தானே, ஒரு கழுதை காணாமல் போச்சுன்னு தேடி போனான். தேடி போன இடத்துல எதிர்பாராத விதமாக சாமுவேல் தீர்க்கதரிசியை சந்திக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இஸ்ரவேலின் அபட்சை ஒன்று தான் இருக்குது, நீ தான் இஸ்ரவேலே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு பெரிய பலி விருந்து வச்சு அவனை ராஜாவாக்கியாச்சு. ஒரு கழுதை அவன் போக்கில் அவன் இருந்துட்டு இருந்தான். என்னுடைய கருத்திலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். அவன் போக்கில் அவன் என்ன செய்யான், அந்த காணாம போன கழுதையை தேடி போகாமல் இருந்திருந்தா கூட நலமாக இருந்திருக்கும். நல்லா கவனிச்சு. இப்போ ராஜாவாயிட்டான். ராஜாவான பிற்பாடு தான் அவன், அதாவது அவனுக்கு நேரம் நம்ம ஊர் பாஷையில் சொன்னால் கெட்ட நேரம். அவன் அது வரைக்கும் அவனுக்கு ஒரு கழுதை போச்சு, அது கூட பிரச்சனை கிடையாது. இப்போ ராஜாவாயிட்டான். ராஜாவான பிற்பாடு தான் அவனுக்கு உபத்திரவமே ஆரம்பிக்கும். இல்லைன்னா அவன் போக்கில் அவன் வாழ்ந்து அவன் போக்கில் இறந்துருப்பான். இப்போ ராஜாவான பிற்பாடு அவனுக்கு பிரச்சனை எப்படி வருதுன்னா பல ரூபத்தில் வருது. யுத்தமாக வருது. சில நேரம் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கும் அவருக்கும் இடையில ஒரு மன கஷ்டம் வருது. இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி காத்திருன்னு சொன்னால் இவர் காத்திருக்காமல் துணிந்து இது செய்திருவார். ஆண்டவர் சொல்லுவார், அமலேக்கியரை முற்றிலும் அழிச்சு போடுனா அமலேக்கியரை முற்றிலும் என்ன செய்ய மாட்டான், அழித்து போட மாட்டான். கடைசியில் இப்போ தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. வேதத்தை அப்படி உங்களுக்கு சொல்கிறேன், நமக்கும் எச்சரிப்புக்காக. ஏன்னா வேதத்தை வாஸ்து பார்க்கும்போது ரொம்ப பயபக்திக்கு எதுவாக இருக்குது. எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி, எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டு ஒரு 7 குறிப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. எச்சரிக்கை வேதவசனத்திலிருந்து. இப்போ இதில் என்ன நன்மை, இவன் நல்ல நல்ல ராஜாவால் ஆயிருக்கான், நன்மை நல்லா கவனிச்சு. இப்போ நன்மை கிடச்சி பெரிய ஆளாயிட்டான், ராஜாவாயிட்டான், எல்லாம் இருக்குது. அந்திய நாட்கள் வரும்போது இவனுடைய குணம் மாறுது, பேய் பிடிக்குது. அது வரைக்கும் பேய் பிடிக்கல இவனுக்கு, அதுக்கு பிற்பாடு தான் பேய் பிடிக்க. எப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாவான பிற்பாடு தான் பேய் பிடிக்குது. பேய் பிடிச்சி இவனை அலக்கழிக்குது. இவன் பொல்லாத மனுஷனாக மாறுறான். சொல்ல போனால் இஸ்ரவேலில் ஒரு பெரிய ராஜா, சமஸ்த இஸ்ரவேலில் இருக்க ராஜா, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ராஜா, முதல் ராஜா, இப்படி நிறைய அவனை சொல்லிட்டு போகலாம். இப்போ முடிவு வருது, ரொம்ப நேரம் எடுக்க முடிவு வரும்போது பாருங்க, அவன் கில்போவா மலையில் தான் பட்டயத்தை நாட்டி செத்து போயிட்டான். எனக்கு தியானித்த போது இது மனதுக்கு ஆண்டவர் கொண்டு வந்த போது ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் வருடலா, அதை என்ன சொல்லலாம், நெருடலா. நம் மனதே நமக்குள்ள சே இப்படி நடந்திருக்க கூடாதே, இப்படி நடந்துட்டே. இப்போ அவன் அந்த சாகிற டைம் அவன் நினச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கடைசியில் குறி கேட்குற அளவுக்கு நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு அவன் வந்து நிற்கிறான். அவனுடைய ஆரம்பம் எப்படி? ஞான திருஷ்டிக்காரன் வீட்டில் இருந்து அவனுக்கு ஆரம்பம், காலத்தை காணாமல் போய் அவனுக்கு மேன்மையான ஆரம்பம் இருக்குது. அவனுடைய முடிவு எப்படி? ஒரு குறி காக்கிறவன் வீட்டில் போய் குறி காக்கிற குறி சொல்கிற பொம்பளை வீட்டில் போய் இருக்கிறான். நாளைக்கு நீ என்ன செய்வா? செத்து போ. பட்டயத்தை நட்டு என்ன செய்தானா? செத்தானா. பட்டயத்தை நாட்டிட்டு என்ன செய்துட்டானா? விழுந்துட்டானா. உங்களுக்கு புரியுதா? ஏதாவது புரியுதா? ஏதாவது புரியுதா? முடிவு பரியந்த நிலைத்திருக்கிறவனே, முடிவு பரியந்த நிலைத்திருக்கிறவனே. பாருங்க, அவன்கிட்ட கேட்டா நான் போக்கில், நான் போக்கில் இருந்தேன். கழுதை கிடைக்காம இருந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. கழுதை கிடைக்காம இருந்திருந்தாலும் நான் போகிற இடங்களெல்லாம் இப்படி ஒரு வார்த்தையை இப்போ சொல்கிறேன், மார்க்கத்துக்குள்ளே வந்துடாத. வந்துட்டா பின்னால் போகிறதையோ பின்னுக்கு கால் வைக்கிறதையோ கையே எடுத்துடக்கூடாது. கலப்பையில் கை வச்சுட்டு திரும்பி பார்க்குற எனக்கு என்ன கிடையாது, வரவே செய்யாது. கிறிஸ்தவங்கிறது மிகப்பெரிய மேன்மை. இப்போ சிஏ படிப்பு எல்லாருமா தெரிந்தெடுக்கிறாங்க. ஒரு பாடம் ஃபெயில் ஆனாலும் 4 பாடத்தை என்ன செய்யணுமா? திரும்பி எழுதணுமா? சிஏ படிப்பு எல்லாருமா படிக்கிறாங்க? இல்லை, கெசட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, பச்சை இங்கே கையெழுத்துக்குரிய ஆள். அவங்க வந்து சிஏ படித்தா அது ஒரு மேன்மேனுங்கிறாங்க. நமக்கு ரொம்ப கூட விளக்கம் தெரியக்கூடிய அளவுக்கு இல்லை. வராத, ரொம்ப கவனமாக வரணும். செல்லும் செலவும் கணக்கு பார்த்துட்டு தான் அந்த மார்க்கத்துக்குள்ளே வரணுமா? போகலாமா போகக்கூடாதா? பாருங்கள், சுற்றி இருக்கிற எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க, வசனத்தை கேட்குறாங்க, வாரதில்லை, எங்கேயும் சபைகளுக்கு போகிறதில்ல. போனாலும் அதுக்குரிய சபைகளுக்கு போகிறாங்க, வேறு எங்கேயும் போகிறதில்ல. இதுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக கால் வச்சிட்டோன்னா கவனமாக இருக்கணும். இல்லையா? ஒரு பிள்ளையை கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு சேர்த்தா பெற்றோருக்கு கவலை இல்லை. ஆனால் அதே இதில் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கொண்டு கொண்டா சேர்த்தா அதுக்கு ஒரு சின்ன பாரம். அப்புறம் சிபிசி ஏதோ ஒரு பாடம் இருக்குது. அப்புறம் சர்வதேசிய அளவுக்குள்ள ஸ்கூல்கள் இப்போ இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மாய்ப்பட்ட ஸ்கூல் இருக்குது. அது கொண்டு போய் விட்டால் அதுக்கு இது செய்கிறாங்க. அதுக்கு பெற்றோர்ஸ் இப்போ வெறும் பிள்ளைகளெல்லாம் எடுக்கிறது இல்லை, பெற்றோரே என்ன செய்கிறாங்க, இன்டர்வியூ வைக்கிறாங்க. எல்லா ஸ்கூல்லையும் எல்லாரையும் கொண்டு பணம் இருக்கிறதுனால சேர்க்க முடியாது. சில மினிஸ்டருக்கு பிள்ளைகளையே சில ஸ்கூலில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா இவன் ஒன்றுக்கத்த படிப்பில் வந்து 3ஆம் வகுப்பு, இது கையெழுத்தில் கை நாட்டு, இப்போ என்ன கொண்டு புரோஜனம் இருக்காது. பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து அவர் உண்மையிலே சொல்கிறேன், அசாமில் நம்ம பையன் ஒருத்தங்க வேலை செய்கிற இடம் இதில் வந்து வாய்ப்பே இல்லை, மரியாதையே கிடையாது. ஏன்னா மாணாட்கள் மட்டுமில்லை, அந்த மாணவன் படித்து வெளியே வர்றதுக்கு ஆசிரியர் இது பெற்றோரும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது. எங்கள் காலத்தில் ஏதாவது ரொம்ப குழப்படியானா அவங்க அப்பாவை கூட்டுவாங்க, அம்மாவை கூட்டுவாங்கன்னாங்க. இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்கை நிறைய வைக்கிறாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வரலனாலே அந்த பிள்ளை என்ன செய்கிறாங்க, ஏன் வரலன்னு கேட்குறாங்க. ஏன் பேரண்ட்ஸும் இருந்தால் தான் இது செய்ய முடியும், ரைட்டா? அப்போ இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்த பிற்பாடு இதாயிரும். இன்னும் ஒன்று, ஒரே ஒருத்தன் சும்மா அப்படி சிம்பிளாக சொல்லிட்டு போயிடும், ரைட்டா? ஆகார்னு ஒரு சகோதரி இருந்தாங்க, நிறைய இருக்குது. இந்த சகோதரி பாவம், ஒரு ராஜா ஆபிரகாமுக்கு வேலைக்குன்னு கொடுத்தாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அவ போக்கில் இருந்தா, வீட்டில் அவ போக்கில் வேலையை செய்துட்டு இந்த ஆபிரகாமெல்லாம் ரொம்ப நல்ல மனுஷனாகும். நீங்கள் நினைக்கே மாய கிடையாது. நம்ம யாக்கோபை கூட சில நேரங்களில் 4 மனைவின்னு சொல்லலாம். நான் உண்மையிலே சொல்லப்போனால் ரொம்ப நல்லவங்க. நீங்கள் அப்படி பைபிள் வாசித்திருக்கீங்களான்னு தெரில. ஏன்னா 7 வருஷம் ஒரு பெண்ணுக்காக வேலை செய்திருக்கான், ராத்திரியும் பகலுமா. ஆனால் அவளை தொட்டதாக பைபிள் படி சொல்ல முடியாது. எங்கேயும் கூட்டு போனதா என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நம்ம ஆட்கள் இப்போ பார்த்துட்டாங்கன்னா போதும், தொலைபேசி வெடிச்சிரும். அந்த இது அது என்னது மற்ற பேட்ரி ஊதிரும். பார்த்துட்டாலே போதும் ஊதிரும். அப்புறம் நமக்கு இந்த இது இது என்கேஜ்மெண்ட் எல்லாம் போட்டு ஒரு 2 மாதம் ஆயிட்டுன்னா ராத்திரியும் பகலுமா பையனுக்கும் காற்றுலேருந்து ரத்தமாக வடியுது, பிள்ளைக்கும் காற்றுலேருந்து ரத்தமாக வடியுது. அது வேற கணக்கில் அது இது இதாகுது. சாற்றுனா ஏ அப்பா இது சார்ட் பண்ணி அதுக்கு இடையில வேறு ஆட்கள் சார்ட் பண்ணுறாங்க, இடையில வராங்க, அதையும் இது செய்கிறாங்க. எல்லாம் பண்ணி பெரிய சிரமமாயிருது. இப்போ பெரிய சிரமம்னா பெரிய சிரமமாயிருது. 7 வருஷம் 14 வருஷம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. என்ன இல்லை? நீங்கள் நினைப்பீங்க யாக்கோபு நீங்கள் சாதாரண ஆபிரகாம் அவர் போக்கில் இருந்தால் நல்லா கவனிச்சு. ஆபிரகாம் கொண்டு வந்து இந்த சாராள் இடையில கொண்டு சேர்க்குறாங்க ஆகார சேர்த்து அவள் கருவுற்றதும் குழந்தை பெற்றதும் அவளுக்கு வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துஷ்ட சந்ததிக்கு தாயாட்டும் இன்னைக்கு வரைக்கும் வேதனைக்குரியவளாக மாறினா. அன்னைக்கு அவள் போக்கில் இருந்திருந்தா அவள் கதை அப்படியே முடிஞ்சிருக்கும், எப்படியாவது முடிஞ்சிருக்கும், நல்லா முடிஞ்சிருக்கும். நான் சொன்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? பைபிள்ல இருந்து சும்மா இருந்தா என்ன ஆயிட்டு பாருங்க. அவளை கொண்டு எங்க கொண்டு விட்டாங்க பாருங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கும் துஷ்ட சந்ததி. என்ன கேட்டா இப்படி ஒரு நிலைமையில இருந்தா, சே நான் போக்கில் இருந்தேன், என் பாரியத்தை பார்த்துட்டு இருந்தேன், என்னை கொண்டு வந்து எங்கே கொண்டு விட்டுருக்குறாங்க பாருங்க. சரியா? சும்மா இருந்த ஒரு பெண்ணு வேதத்திலிருந்து சொன்னா, சாலமோன் அவன் நிலவரமும் இப்படிதான். அவன் போக்கில் எங்கேயோ கிடந்தான். அவன் அவங்க அம்மா இழுத்து பிறக்கி கொண்டு வந்து வச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா முடிவு பார்த்தீங்கன்னா எந்த எருசலேமில் ஆலயம் கட்டினானோ அதற்கு விரோதமாகவே ஒரு மேடை என்ன செய்தானா கட்டினான். நான் சொன்னேன் புரியுதா உங்களுக்கு? எருசலேம் ஆலயம் கட்டப்பட்ட இடத்துக்கு எதிராக என்ன செய்தானா? 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையை கட்டினான்.
வாசிங்க 9வது வசனம். இருதயத்தை திருப்பினான்.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டு இருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பி.
போதும். இப்ப அது என்ன நடந்துச்சு? 14வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் ஏதோமியனாகிய ஆதாத் எனும் ஒரு விரோதியை சாலமோனுக்கு எழுப்பினார்.
சாலமோன் சமாதானத்தின் ராஜ்யத்துக்குரியவனா இருந்தான், விரோதி வந்துட்டான். 2:23 வாசிங்க.
எலியாதாபின் குமாரனாகிய ரேசோன் எனும் வேறொரு விரோதியை தேவன் எழுப்பினார்.
26.
சேரேதா ஊராலில் உள்ள எப்ராஹிம் மனுஷனாகிய நேபாத்தின் குமாரன் யெரொபெயாம் எனும் சாலமோனின் ஊழியக்காரனும் ராஜாவுக்கு விரோதமாய் கையெடுத்தான்.
சும்மா இருந்தான் பார்த்தீங்களா? இப்போ ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? இல்லை ஏதாவது புரிஞ்ச ஆராதனைக்குரிய நேரம். நல்ல பயபக்தியா கொஞ்ச நேரம் ஆராதிக்க போகிறோம். பயபக்தியோடு கர்த்தரை ஆராதிங்க. பயத்துடனே பயத்துடனே நடுக்கத்துடனே நடுக்கத்துடனே களி கூறுங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். தெய்வ சமூகம் என்பது ஏன்னா இந்த மார்க்கம் சிம்பிளாக கொண்டு வந்துட்டாங்க. மார்க்கத்தை ரொம்ப, அதாவது ஊழியக்காரங்க பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு, அதாவது என்ன சொல்லலாம், அதை வேணா வாசித்துருங்க நீங்கள். 1 பேதுருடைய புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் தானா, அந்த 2:3 1:2 இழிவான அவலட்சணமான ஆதாயத்துக்காக வாசிங்க.
உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாயிருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து,
நல்லா கவனிச்சுக்கிடு, உங்களிடத்தில் உள்ள நல்லா கவனிச்சுக்கிடு, தெய்வ பிள்ளைகளெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிடு. வாசிங்க. எத்தனாவது? 2வது வசனமா வாசிங்க.
உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள்
உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தை.
மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆள்கிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள்.
2வது வசனம் போடுங்க. 2வது வசனம் போடு.
உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமா அல்ல, எப்படி இல்லையா? கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும். எதுக்காக மேய்க்கக்கூடாதா? எதுக்காக மேய்க்கக்கூடாதா? ஆமாம், ஊழியம் செய்தால் காணிக்கை கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும். அவலட்சணமாக ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும். வாசியா.
உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆள்கிறவர்களாக அல்ல,
இருமாப்பாய் வந்தாவா வரலன்னா போ இல்லைல்லாம் அப்படின்னு சொல்லி இருமாப்பாய் அல்ல.
மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள்.
மந்தைக்கு மாதிரியாகவும் எப்படி செய்யணுமா? என்ன செய்யணுமா? மந்தையை என்ன செய்யணுமா? என்ன செய்யணுமா? மந்தையை கண்காணிப்பு செய்யணுமா? மந்தையை எப்படி கண்காணிச்சு என்ன செய்யணுமா? மேய்க்கணும். எந்த விசுவாசி எப்போ வராங்க? 10:30க்கு வராங்களா? 11 மணிக்கு வராங்களா? 10:15 மணிக்கு வராங்களா? 10:45க்கு வராங்களா? 11:15க்கு வராங்களா? இந்த விசுவாசி வாரதுக்கு வந்தால் எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, என்ன பார்க்குறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, கண்காணிப்பு செய்யுங்கள். மந்தை என்ன செய்யணுமா? விசுவாசி குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, சண்டை போடுறாங்களா, குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையாக இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, புருஷன் மனைவி சந்தோஷமாக வாழ்கிறாங்களா, பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாங்களா, ஆவிக்குரிய பிள்ளைகளை வளர்க்குறாங்களா, கண்காணிப்பு செய்யுங்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது
எப்படி செய்தா நல்லா அடுத்த வசனம். அப்படி செய்தால், இப்படி செய்யலைன்னா கிடைக்காது. நல்லா கேட்டுடு. அப்படி செய்தால் வாசிங்க.
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
எப்பதான் கிரீடம் கிடைக்கும்? ஆமா, 2 3 நான் வாழ்க்கை அனுபவமாக்குனா தான் கிரீடம் என்ன செய்யும்? அவலட்சணமான ஆதாயத்துக்கெல்லாம் சபை நடத்தணும்னா காணிக்கை கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், சோறு கிடைக்கும், வண்டி வாங்கலாம், இடம் வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், இப்படி வாழலாம், அப்படி வாழலாம். ஊழியக்காரன் இப்போ கல்யாணம் ஆன ஊழியக்காரங்க மனைவிமார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இதப்பா, ஓ my God, பிள்ளைகளை எடுத்து பார்த்தா என்னமா இருக்கிறாங்க. நிறைய 100க்கு 90 ஊழியக்காரனுக்கு முடி நரைக்கவே இல்லை. திருப்பி எப்படி விசுவாசிய முடி நரைக்கும்? 100க்கு 90 ஊழியக்காரங்களுக்கு முடி என்ன செய்யலை, நரைக்கவே இல்லை. என்னம்மா இருக்கிறாங்க, என்ன அழகாக இருக்கிறாங்க, எத்தனை வயசானால் என்ன மாதிரி இருக்கிறாங்க. விசுவாசிகள் அதே மாதிரி தான் டான்ஸுக்கு கரெக்டாக டிஸ்கோக்கு ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க. சரியா? கொஞ்ச நேரம் காத்திருப்போமா? ஆராதிக்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்க. இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டு மறுபடி மறுபடி இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி சொல்கிறோம். வந்துட்டு சாதாரணமாக போயிடறாங்க. லேலுயா. பந்தய சாலையில் ஓடுகிற எல்லாரும் ஒருவனே ஒருவனே பெற்றுக்கொள்ளத்தக்கதாக வாடாத கிரீடம் கிடைக்கணுமானா ஊழியக்காரங்க எப்படி இருக்குன்னு தான் எங்களுக்கு தான் சொல்லியிருந்தோம். வாடாத கிரீடம் கிடைப்பதற்கு விசுவாசிகள் கொஞ்ச நேரம் நம்ம ஆராதிக்க போகிறோம். நல்லா தேவன் ஆராதிங்க. நான் உங்களை கட்டாயப்படுத்த போகிறதில்ல, வசனத்தை சொல்லிட்டு விட்டுருவோம். நீங்கள் ஏன்னா இங்கே யாரும் புதிய ஆத்மா கிடையாது. ஒரு ஆத்மா கூட இன்னைக்கு புதிய ஆத்மா கிடையாது. எல்லாம் தெய்வ பிள்ளைகள், நல்ல வசனம் கேட்டவங்க.
நல்ல வசனம் கேட்டு, நல்ல வசனம் கேட்டு வாழ்றீங்களா வாழலையாங்கிறதுல நல்ல வசனம் கேட்டவங்க உண்மையிலே ஆண்டவர் ஆராதிக்கணும். எனக்கு பணம் தந்தார், பொருள் தந்தார், அதெல்லாம் கிடையாது. எனக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்குது. ஆண்டவர் கிருபையா என் வியாதி நேரத்தில் மருந்தெல்லாம் இல்லாமல் எனக்கு சுகம் தாரார். என் தேவைகள் நேரத்தில் ஆண்டவர் ஆச்சரியமாக உண்மையிலே எந்த மனுஷங்கள்ட்டையும் போகலை, கேட்கல, கர்த்தர் என் தேவையை விசாரித்து தருகிறார். இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தின் அதன் இரட்சகரே. ஓ ஷகர பலங்கரமனா. என்னுடைய சோதனைக்கு விரோதமாய், போராட்டத்துக்கு விரோதமாய் கர்த்தரே போராடி எனக்கு வெற்றி தருகிறார். தேவன் தேவனாய் என் கூட இருக்கிறாங்க. பிரத்யட்சமா என்னால் சொல்ல முடியும். சிலுவையின் பாரங்கள் என்னை மேற்கொள்வதில்லை. கொந்தளிப்பும் சூறாவளி காற்றும் என் படகை அசைப்பதில்லை. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய துறைமுகத்தை மாற்றி அமைப்பதில்லை. ஓ ரபலக ரபலக ரபலக. எந்த ஏராளமான கூட்டம் வந்தாலும் என்னை மேற்கொள்ள கர்த்தர் அனுமதிப்பதில்லை. எவ்வளவு பெரிய வெள்ளங்கள் வந்தாலும் என்னுடைய கட்டடம் இடிக்கப்படுவதில்லை. காரணம், கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. ரபலக ரபலகரி ஆலக ரபலக துடாயிடபலங்கரமனா.